அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். மிகவும் பலமிக்கதும் மேலும் விரைவாகவே மிகவும் வேகமாகவே கேட்கக்கூடியவற்றை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அமலினையே இந்த பதிவினில் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அவசர தேவையுடன் இருக்கின்றீர்கள் என்றால் அல்லது அவசரமாக அல்லாஹ்வின் உதவியினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா, அல்லது ஒரு மிகப்பெரிய பிரச்சினை வரப்போகின்றது, அதிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், மேலும் குறைந்த நேரமே இருக்கின்றது, கால நேரம் மிகவும் குறைவாகவே இருக்கின்றது, உடனடியாக இந்த காரியம் நிறைவேற வேண்டும் என்று அவசரமாக பதிலை பெற்றுக்கொள்வதற்காக இந்த அமல் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். மேலும் இந்த உலகில் பலரும் அவசரமான தேவைகளினை உடையவர்களாகவே காணப்படுகின்றார்கள். மேலும் பொழுதும் எமக்கு மிகவும் குறைந்தே போய்விட்டது. அதாவது காலையானதுடன் சிறிது நேரத்திலேயே மாலையாகி விடுகின்றது. இதனால் நேரமும் குறைந்தே போய்விட்டது. மேலும் இதனால் நெருக்கடிகளும் அதிகமாகவும் அவசரமாகவும் வருகின்றது. இதனால் தேவைகளும் மிகையாக வருகின்றது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற அமல்களினை நாம் தெரிந்து வைத்துக் கொள்வது மிகவும் அவசியமாக காணப்படுகின்றது. மேலும் மிகவும் உபயோகப்படக்கூடியதாகவும் இருக்கும். இதனால் அவசரமாக காரியமாக வேண்டும், வேலை தேடி செல்கின்றீர்கள் என்றால் வேலை கிடைக்க வேண்டும், அல்லது ஆசைப்படக்கூடிய ஏதேனும் கிடைக்க வேண்டும் என்றாலும் இந்த அமலினை செய்து கொள்ள முடியும். அல்லது சங்கடங்கள் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் செல்கின்றீர்கள், அது நல்ல முறையில் நடந்தேற வேண்டும், பிரச்சினைகள் தீர வேண்டும். இது போன்ற அவசரமான தேவைகளுக்கு உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய அமலாக இருக்கின்றது. இந்த அமலினை எப்போது செய்ய வேண்டுமென்றால் எந்த நேரத்திலும் செய்து கொள்ள முடியும். அவசர தேவை என்பது எல்லா நேரங்களிலும் வரும். அதற்கென ஒரு குறிப்பிட்ட நேரம் கிடையாது.
ஏதாவது கஷ்டமாக இருக்கின்றது என்றால் இந்த அமலினை நீங்கள் உடனடியாக செய்ய முடியும். மிகவும் சிறந்த நேரத்தில் செய்வதென்றால் மஹரீபுடைய நேரத்தில் செய்து கொள்ளலாம். இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். எல்லா ஹாஜத்துகளையும் நடாத்தி தருவான். இன்னும் மிகவும் விரைவாகவே பதில் கிடைத்து விடும். இந்த அமலினை செய்வதற்கு நல்ல முறையில் வுழூ செய்த பிறகு கிப்லாவை முன்னோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். இதனை பெண்கள் தொழ முடியாத விதிவிலக்கான சந்தர்ப்பத்தில் செய்ய முடியாது. இதனை செய்வதற்கு சுத்தமாக இருக்க வேண்டும். முதலில் அவுது பிஸ்மில் முதலில் சொல்லிக்கொள்ள வேண்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறிவிட்டு ஒரு முறை இவ்வாறு கூற வேண்டும். பிறகு தரூதே இப்ராஹிம் ஸலவாத்தை ஏழு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு இந்த ஒரு வசனத்தை முப்பத்தி மூன்று தடவைகள் சஜ்தாவில் இருந்தவாறு ஓத வேண்டும். அது என்னவென்றால், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின் என்று முப்பத்தி மூன்று தடவைகள் ஓதிவிட்டு அதற்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு சஜிதாவுடைய நிலையிலேயே துஆக்களை கேளுங்கள். ஏனென்றால் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின் என்பதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த வார்த்தையை கூறி யார் கேட்டாலும் நான் அதை வழங்குகின்றேன் என்று அல்லாஹு தாலாவே குர்ஆனில் வாக்களித்து கூறியுள்ளான். இதைவிட வேறு எது வேண்டும்? அல்லாஹ்வினுடைய உதவியை வெகு துரிதமாகவே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமலாக இது இருக்கின்றது. இதனை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். சூரா ஃபாத்திஹா என்பது ஒவ்வொரு ஆயத்தினூடாகவும் எம்முடன் பேசுகின்றான், உடனுக்குடன் பதில் கூறுகின்றான். ஒரு சில அமல்களையும் விட இந்த சூறாவினை நாங்கள் ஓதிக்கொண்டு இருக்கும் போதே அல்லாஹ் பதிலினை தருவான். இதைவிட சிறந்த ஒரு அமலினை செய்ய முடியாது. மறுபடியும் எவ்வாறு ஓத வேண்டும் என்று இந்த பதிவினை மீள பாருங்கள். நீங்கள் இந்த முறைப்படி நல்ல முறையில் செய்து முடித்த பிறகு நல்ல முறையில் அல்லாஹ்விடம் கையேந்தி இறைஞ்சுங்கள். வெறும் கையோடு உங்களை அனுப்பவே மாட்டான். இதனை மாதவிடாயின் போது செய்வதை முற்றாக தவிர்த்து கொள்ளுங்கள். தூய்மையாக இருக்க வேண்டும். சஜிதாவில் இருந்தவாறே இந்த அமலினை நீங்கள் செய்து முடித்துக் கொள்ள வேண்டும். சஜிதாவிலே இந்த அமலினை செய்ய வேண்டும். இந்த அமலில் அதிகமான சிறப்புகள் காணப்படுகின்றது. முதலில் ஷைத்தானை விரட்டுகின்றோம். பிஸ்மிலை முதலில் கூறுவோம். பிறகு சலவாத்தை கூறிய பிறகு மீண்டும் மீண்டும் அல்லாஹ்விடம் ஒரு விடயத்தை கேட்கின்றோம். அடுத்ததாக அல்லாஹ் எம்முடன் உரையாடக்கூடிய ஒரு சூறாவினையும் ஓதிக்கொள்கின்றோம். துஆ கபூலாகக்கூடிய சிறந்த சலவாத்தையும் கூறுகின்றோம்.
இதனால் தடைகள் நீங்கிவிடும். பிறகு ஸஜ்தாவில் துஆ செய்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நம் அனைவருடைய அவசரமான ஹலாலான ஹாஜத்துகளை எமக்கு நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.